அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும்ன்ற தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம் கூட நம்ம சொல்லலாம். முதன்மையான லிங்கம்ன்று கூட இந்த ஆலயத்தில் இருக்க லிங்கத்தை வந்து போற்றப்படுறது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாத இங்கே இருக்க இந்த லிங்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்ற சிவாலயங்களில் இருக்கிற லிங்கம் வந்து பார்த்தா பொதுவாக பான வடிவில் இருக்கும். இங்கே இருக்க லிங்கம் வந்து முற்றிலும் மாறுபட்ட வடிவில் இருக்கும் அந்த லிங்கம். ஸோ இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் குடிமல்லம் என்ற கிராமத்தில் இருக்கும் ஒரு சிவாலயம் சொல்லலாம். இங்கே இருக்க இந்த சுவாமி பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீ பரசுராம ஈஸ்வரர் அப்படின்ற பேரோட இங்கே இருக்க சுவாமி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அம்பாள் பேர் வந்து பார்த்தோன்னா ஆனந்தவள்ளி தாயார்ன்ட்டு. ஸோ இந்த ஆலயத்தில் உள்ள சிறப்புகள் என்ன அப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இருக்கிறதுலே வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம் தான் இந்த ஆலயம். அது கிமு இரண்டாயிரம் ஆண்டுகள் அந்த இதில் வந்து நூற்றாண்டில் வந்த ஒரு ஆலயம் வந்து கல்வெட்டுகள் மூலம் நம்மளுக்கு தெரியுது, தெரிய வந்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாத பொதுவாக வந்து சிவாலயம் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் வந்து ஒரு பீடம் அது மேலே தான் வந்து சுவாமி த லிங்கம் எல்லாமே இருக்கும். ஆனால் இங்கே இருக்க இந்த சிவாலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுவாமி வந்து பள்ளத்தில் இருப்பார். இங்கே இருக்க அந்த ஆலயம் வந்து பள்ளத்துலேருந்து ஐந்து அடி உயரம், ஓகேங்களா? அந்த ஐந்து அடி உயரத்தில் இருக்க லிங்கம் இங்கே இருக்க லிங்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த லிங்கம் வந்து அப்படியே இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து முழு உருவமாக அந்த பான லிங்கமாகவே இருக்காது. கீழே அடிப்பகுதி ஒரு பாகமாகவும், அதே மாதிரி நடுப்பகுதி ஒரு மனித உருவிலையும், கீழே வந்து யட்சன் ரூபத்துலேயும், அடிப்பகுதி யட்ச ரூபத்துலேயும், மார்பு மத உடம்பு பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா மனித உருவிலும், மேல் பகுதி பார்த்தோம் தலைப்பகுதி பார்த்தோம் லிங்க வடிவிலும் இருக்கும். அதாவது மும்மூர்த்திகளின் சொரூபமாகவும் இந்த ஆலயம் இந்த லிங்கம் அருள்பாலிக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கான இது என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே இருக்க சுவாமி பேர் வந்து என்ன சொன்னால் பரசுராம ஈஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து பரசுராமரோட இதுவே தான். பரசுராமரை பற்றி எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் பிறந்தவர் தான் வந்து பரசுராமர். அவர் தந்தையினோட இது சொல் கேட்டு தாயை இது பண்ணிட்டு தாயினுடைய சா வெட்டி தலையை வெட்டிடுவார். ஸோ அதனால் வரம் கேட்டு அதுக்கு வரம் பெற்று அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தந்தையும் கொன்றதுனால சத்ருக்கள்லாம் நிறைய அரச குலத்தையே வந்து அழிக்கணுன்ற இதில் போய் அதனால பித்ரு தோஷம் உருவாகி ஒரு ஒரு சிவாலயங்களாக போய் அவர் வழிபாடு செய்து அந்த தோஷத்தை நிவர்த்திக்க பட்டிருந்தார்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி வருங்காலத்தில் இந்த ஊரில் இருக்க இந்த சிவலிங்கத்தையும் வந்து ஒரு முறை வந்து அந்த வழிபாட்டு வந்து பண்ணுறாரு. அந்த வேலைக்கு வரும்பொழுது அந்த இந்த சிவாலயத்தில் வந்து வழிபடும் போது ஒரு நாள் என்ன, அந்த இருக்க தோட்டத்தில் வந்து ஒரே ஒரு பூ மட்டும் ப மலருது. ஸோ இதை பார்த்தோன்னே இந்த பரசுராமர் வந்து டெய்லி வந்து அந்த ஒரு பூ வந்து எடுத்து அந்த சிவலிங்கத்தை வந்து பூஜித்து வர்றார். ஸோ அந்த சிவலிங்கத்தை பூஜித்து வர்றதுனால அந்த அதிசய பூ அப்படின்றதுனால அந்த தோட்டத்தை அந்த பூவை பாதுகாக்கிறது யாரும் எடுத்துன்னு போகாமல் பார்த்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு காவலன் யட்சன் அப்படின்ற வேறு ஒரு சுந்தர ச சுந்தரேசன் அப்படின்ற சுந்தரசேனன் அப்படின்ற ஒரு யட்சனை வந்து அந்த இதுக்கு வந்து காவலாளியாக வந்து அந்த பூவை யாரும் எடுத்துன்னு போகாத அந்த தோட்டத்துக்கு காவலாளியாக வச்சிடறாரு. அந்த சந்திரசேனன் யட்சன் வந்து டெய்லி வந்து அதை பாதுகாத்துப்பார். இவர் வந்து பரசுராமர் டெய்லி வந்து அந்த பூவை கிள்ளி சுவாமிக்கு வந்து சாத்திட்டு இருந்தார். இந்த காவலாளியை வச்ச அந்த யட்சன்ற சந்திரசேனனும் வந்து ஒரு சீர தீவிர சிவ பக்தனாக இருந்தார். ஒரு முறை வந்து பரசுராமர் வந்து வெளியில் சென்று அந்த பூஜை காலம் முடி இது பண்ணுற காலத்தில் வர முடியாத போயிடுது. ஸோ அப்படி வர முடியாத காலகட்டத்தில் வந்து இந்த சந்திரசேனன்ற யட்சன் இவர் என்ன பண்ணிடுறார், அந்த பூவை எடுத்து சுவாமிக்கு சாத்தி பூஜையை வந்து முடிச்சிடுறார். அதை திரும்பி பரசுராம் வெளியே போயிட்டு திரும்பி வந்தோடனே இந்த சுவாமி மேலே இந்த பூ இருக்கிறத பார்த்துட்டு கோபம் வந்து அவர்கிட்ட சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை பயங்கரமாக பொழுது அந்த சண்டையில் வந்து நீயா நானான்ற மாதிரி போட்டி பயங்கரமாக இருக்குது. யாருக்கும் வெற்றி தோல்வியெலாம் மாறி மாறி நடந்திருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது சிவபெருமானே வந்து நேரில் தோன்றி இவங்க ரெண்டு பேரையும் சாந்தம் படுத்தி இவர்களை வந்து தன்னுள் ஐக்கியமாக்கிறார். ஸோ அந்த ஐக்கியம் ஆக்கிட்டதுனால தான் வந்து இங்கே இருக்க அந்த லிங்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று பேரோட இதுவும் இருக்கும். அந்த யட்சன்ற வந்து தால் கால் பகுதி கால் பகுதி அந்த யட்சனோட இதுவும், உடம்பு பகுதியில் வந்து பார்த்தோம்னா பரசுராமரோட உருவம். ஸோ பரசுராமர் உருவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் கையில் வந்து ஒரு வலது கையில் வந்து ஒரு மான் மான் பிடிச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு க இது வச்சுருக்க இது மாதிரி வச்சுருப்பார். தோளில் வந்து ஒரு கோடாரி, ஏன்னா பரசுராமரோட அஸ்திரம் வந்து கோடா கா பரசு அப்படி அரச அஸ்திரம் வந்து கோடாரி, அந்த கோடாரி வந்து தோளில் வச்சுருப்பார். அந்த தோளில் வச்சுட்ருப்பார். அது அதாவது தலைப்பகுதி இருக்கும். அது மேல் பகுதி வந்து பார்த்தா லிங்க வடிவில் இருக்கும், சிவபெருமானோட லிங்க வடிவம் இருக்கும். ஸோ இந்த மூன்றுனுடைய அம்சமாக தான் வந்து இங்கே இருக்க இந்த சுவாமி வந்து அருள் பாலிக்கிறார் நம்ம சொல்லலாம். ஸோ இதனுடைய தாத்பரியம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே இந்த சந்திரசேனன் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அவர் வந்து பிரம்மாவின் சொரூபமாகவும், இங்கே பரசுராமர் வந்து மகாவிஷ்ணு, ஏன்னா அவர் அவதாரம் இல்லையா, அதனால் மகாவிஷ்ணுவோட அவதாரமாகவும், மேல் இருக்க லிங்கம் வந்து சிவபெருமானோட சிரசு வந்து சிவலிங்கத்தில் இருக்கும். ஸோ மும்மூர்த்திகளும் வந்து இரு ஐக்கியமாய் ஒரே உருவமாக காட்சி தருகிற ஒரு அற்புதமான ஸ்தலமாக தான் இந்த ஆலயம் விளங்குதுன்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பழமையான ஆலயம், முதன்மையான லிங்கம். சிவலிங்கத்தில் வந்து முதல் முதல்ல உருவான சிவலிங்கம் கூட இந்த கல்வெட்டுகள் சாஸ்திரங்கள் மூலம் நம்மளுக்கு தெரிய வருதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு அற்புதமான இந்த சிவாலயம் இது. இந்த ஆலயத்தில் வந்து இன்னும் மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயத்தில் வந்து அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த லிங்கம் வந்து நீரில் முழங்கும். அந்த அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த லிங்கம் வந்து நீரில் முழங்க ஒரு அதிசயம் கூட நம்ம சொல்லலாம். அதாவது இது எப்படி அப்படின்னா, இந்த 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 லிங்கம் இந்த ஆலயம் இருக்கிற பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணமுகின்ற நதிக்கரையில் இருக்குது. ஸோ அந்த நதிக்கரை அருகிலே தான் இருக்குது. ஸோ அந்த ஸ்வர்ணமுகி இந்த நதி வந்து பார்த்தோன்னா அறுபது ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த லிங்கம் இந்த லிங்கம் பள்ளத்தில் இருக்கும். அந்த லிங்கத்தில் லிங்கம் முழுவாக முழுவிட்டு அந்த சம லெவல் வந்தவொடனே அது மேலே இருக்க சுவாமி தலை மேலே வந்து இந்த தண்ணி முழுகிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து திரும்பி வந்து கீழே பழையபடி போயிடும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் நான்கு மணி நேரம் மூணு நான்கு மணி நேரம் தான் இந்த மாதிரி இருக்கிறதா வந்து சான்றுகள் நம்மளுக்கு தெரியறதுன்னு சொல்லலாம். இது கடைசியாக வந்தது பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இப்படி நடைபெற்றதாக சான்றுகள் புராண கல்வெட்டுகள் நம்மளுக்கு தெரிய வந்திருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ ஒரு அற்புதப்பட்ட ஒரு அதி அதிசயமான சிவாலயம் இந்த ஆலயம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னு இந்த ஆலயத்தில் வந்து இந்த சிவலிங்கத்துக்கு வலது வ வடக்கு பக்கமும் இடது இட தெற்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சிவ கருவறை இதில் இரண்டு துவாரங்கள் இருக்கும். ஸோ இந்த இரண்டு துவாரங்களுக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனோட ஒளி கதிர்கள் நம்ம பொதுவாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, உத்தராயணம் தட்சிணாயன காலகட்டங்கள் அப்படின்றோம். ஆறு மாதம் இப்படி இருக்கு. சூரியன் வந்து மகர மகர ராசிலேருந்து மிதுன ராசி வரைக்கும் வர்றது உத்தராயண காலகட்டம் ஆறு மாதமும், கடக ராசிலேருந்து தனுசு ராசி வரைக்கும் இருக்கிறது தட்சிணாயன காலகட்டங்கள் அப்படி சொல்கிறோம். ஸோ வடக்கு முனை தெற்கு முனை அப்படின்னு நம்ம சொல்லச்சு. அப்படி இந்த காலகட்டங்களில் சூரியன் உதயமாகும் ஒரு ஒரு இதுலேருந்து ஒரு அயனத்துலேருந்து இன்னொரு அயனம் தொடங்கும் போதும் அதே மாதிரி அந்த அயனத்தில் வரும்பொழுது அந்த சூரியனோட ஒளி கதிர்கள் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்க இந்த சுவாமி பாதத்தில் படும். ஸோ அது ஒரு அற்புதமான அந்த இது வந்து பார்த்தோன்னா இன்றளவும் நடந்திருக்க ஒரு அருங்காட்சின்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் தான் வந்து சூரியனோட ஒளிக்கதிர் ஒரு சி சிவாலயத்தில் படுதுன்னு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அயனம், அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்ன்ற இந்த காலகட்ட முடிவு ஆரம்பத்தில் வந்து சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து இவர் மேலே சுவாமி மேலே வந்து பட்டு இதை ஆசீர்வாதம், அதாவது தன்னுடைய பணியை தொடங்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் சுவாமியின் பாதம் தொட்டு வணங்குவதாக ஒரு ஐதீகம் இன்றளவும் நடந்து இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த சிவாலயம். இது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த நெல்லி மரம் இருக்குது. ஸோ இங்கே புத்திரபாகியம் புத்திரபாகியம் உள்ள வேண்டுபவர்கள் இங்கே இருக்க சுவாமியை வழிபட்டுட்டு இந்த நெல்லி மரத்துக்கு தொட்டில் கட்டினாரெல்லாம் புத்திரபாகியம், நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள் என்று ஒரு ஐதீகம் இன்றளவும் இருக்குன்னு சொல்லலாம். திருமண தடை உள்ளவர்களுக்கும் திருமண பிராப்தி கிடைக்கும் ஒரு அற்புத ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆலயம் இருக்கும் இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து சென்னை இது ஆந்திரா மாநிலத்தில், ஓகேங்களா, சித்தூர் மாவட்டத்தில் வந்து இந்த ஆலயம் இருக்குது. இது வந்து பார்த்தா ரேணிகுண்டாலேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கிராமம் குடிப்பள்ளம், குடிமல்லம் அப்படின்ற இடம் இருந்தது, ஓகேங்களா. அதே மாதிரி இது வந்து காளஹஸ்தியிலேருந்து வந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரும். திருப்பதியிலேருந்து வந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ஆலயம் வந்து குடிமல்லம், குடி பள்ளம் தான் ஆக்சுவலாக. பள்ளத்தில் இருப்பது தான் இந்த இங்கே இருக்க லிங்கம் இருக்குது பள்ளம். குடி அப்படின்றது தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்தை வந்து குடி நம்ம சொல்லுவோம். பொதுவாக வீடுக்கெல்லாம் கூட கூடி குடின்னு தான் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதனால் அந்த ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து இந்த ஆலயத்தினுடைய பே கோயிலோட பேர். அது குடி பள்ளம் அப்படின்றது மருவி இந்த காலத்தை குடி மல்லம் அப்படின்ற பேரோட இன்றளவு இந்த ஆலய இந்த ஊர் இந்த ஆலயம் போற்றப்படுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சிறப்பு மிக்க இந்த சிவாலயம், சிவலிங்கம் இருக்கும் ஒரு மற்ற சிவாலயத்தில் இருக்கிற சிவலிங்கத்தை விட இங்கே இருக்க சிவலிங்கம் வந்து மா முற்றிலும் மாறுபட்ட கர இதில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மட்டும் இல்லாத அறுபது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நீரில் மூழ்கும் ஒரு அதிசயம் வந்து இந்த ஆலயம் விளங்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. மற்ற அதேமாதிரி சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து பல ஒரு ஆலயம் கூட, அதாவது அயனங்கள் மாறும்பொழுது சூரியன் வந்து சுவாமி பாதத்தில் ஆசீர்வாதம் பெற்று வழங்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆலயமாக கூட இருந்திருக்கலாம். பிரச்சனைகள் மக்களால் நமக்கு ஏற்படும் எந்தவித பிரச்சனைகளும் இருக்கும் பொழுது இங்கே இருக்க இந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வும் கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு மிக்கது இங்கே இருக்க இந்த சிவாலயம் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இங்கே நவராத்திரி விசேஷங்கள், மகா சிவராத்திரி இதெல்லாம் வந்து விசேஷமாக போற்றப்படும் ஒரு முக்க அற்புதமான ஆலயம். அதனால் இந்த ஆலயம் சென்று இந்த வழிபட்டு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த தலைப்பை இத்தோடு நம்ம முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.